Hello friends, தமிழக அரசுலேருந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதி வந்து நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். ஸோ எக்ஸாம் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 15,700லேருந்து 58,600 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து 25 ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. தமிழகம் முழுதும் அனைத்து மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு எங்கேருந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்கன்னா, தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள், மத்திய சிறையிலேருந்து இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. மதுரை மத்திய சிறையில் கட்டுப்பாட்டில் உள்ள புறசடை உடைப்பு திறந்த வெளிச்சிறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. தூய்மை பணியாளர் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து எப்படி வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குன்னா, நீங்களே தான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து ரெடி பண்ணிக்கணும். ஸோ அதாவது பார்த்தோன்னா இந்த மாதிரி உங்களோட ஒரு A4 size பேப்பரில் வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா கரெக்டாக வந்து நீங்கள் வேர்டில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபோட்டோ வந்து இங்கே ஒட்டுற மாதிரி வந்து இங்கே பாக்ஸ் வந்து கொடுத்துட்டு, ஸோ உங்களோட நேம்லேருந்து, உங்களோட ஃபாதர் நேம்லேருந்து, உங்களோட ஏஜ்லேருந்து, ஸோ உங்களோட அட்ரஸ்லேருந்து, உங்களோட குவாலிஃபிகேஷன்லேருந்து, உங்களோட ஜாதியிலேருந்து இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். ஸோ ஃபில் பண்ணிட்டு கீழே வந்து பார்த்தோன்னா உங்களோட சைன் வந்து பண்ணிவிட்டு டேட்டு பிளேஸ் வந்து இங்கே ஃபில் பண்ணிவிட்டு இதே ஃபார்மேட்டை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. ஸோ இதை கரெக்டாக ஃபில் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஜெராக்ஸ் வந்து இதில் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி கல்வி தகுதி, ஜாதி சான்றிதழ், பிற சான்றிதழ், என்னென்ன சான்றிதழ் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஜெராக்ஸ் வந்து அந்த அப்ளிகேஷன் மாதிரி ரெடி பண்ணியிருக்கீங்க பற்றில அதுக்கு பேக் சைடே இணைச்சி, ஸோ இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சிறை கண்காணிப்பாளர் மத்திய சிறை மதுரைன்னு கொடுத்து 16ன்னு கொடுத்துருக்காங்க பற்றில இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து 25 ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் உங்களுக்கு 18 இருக்கணும். அதிகபட்சமாக வந்து பாருங்கள் ஓசி கேட்டகரியாக இருந்தால் 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பிசி எம்பிசியாக இருந்தால் 34 வயசு வரைக்கும், எஸ்சி எஸ்டி எஸ்சிஏவாக இருந்தால் 37 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நீங்கள் வந்து தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், இந்த வேலைக்கு வந்து நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். ஸோ உங்களுக்கு இதில் சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 15,700லேருந்து 58,100 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எப்படி வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்கன்னா நேரடி நியமனம் தான் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. டேரெக்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.